இயக்க ஆற்றல் பயிற்சி, வேக மூச்சு பயிற்சி. உங்கள் சுவாசம் எவ்வளோ வேகமாக வெளியேற்ற முடியுமோ வெளியேற்றணும். வாயை மூடிக்கணும். வா மூக்கு வழியாக அதிகப்படியாக காற்றை வெளியேற்றணும். சுவாசம் தானாக உள்வாங்கட்டும். உங்கள் வாய் திறக்காம மட்டும் இருக்கட்டும். நல்லா குலுக்கி வேகமாக வேகம் எவ்வளோ வேகம் வெளியேற்றும் வெளியேற்ற பாருங்க. Fast fast. அடுத்து உங்களுடைய உயிர் ஆற்றலை தட்டி எழுப்புகின்ற பயிற்சி. உங்கள் அடிவயிற்றில் மூலியமாக உயிராற்றலை தட்டி எழுப்புகின்ற பயிற்சி. இது குதிங்கால் படிமுறையாக குதிக்கணும், கையை உயர்த்திக்கணும். குதிங்கால் படிமுறை குதிக்கணும். அதே நேரத்தில் who who அழுத்தமாக சொல்லணும். Who who அழுத்தமாக சொல்லணும். இந்த ஹூங்க அடிவயிற்றில் விழுகும், குதிக்கிற அந்த அழுத்தம் மேல் வயிறு மேலே ஏறும், ரெண்டும் சேர்ந்து இங்கே ஒரு ஆற்றலை எழுப்பும். சரிங்க. Who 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 jump jump. குதிங்கால் படட்டும், குதிங்கால் படட்டும். Who who சொல்லுங்க, ஹூ அழுத்தம் சொல்லுங்க. Who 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 who. அடுத்தபடியாக உங்கள் இடுப்பு கொடுக்குண்டான பயிற்சிகள். நல்லா காலை ஒரு தூக்கு தூக்க பாருங்க. இடுப்பு கூடு சுழற்சி பயிற்சி, இடுப்பு கூடு மண்டல பயிற்சி, இடுப்பு கூடு கூடு உண்டான ஒரு சமநிலை கொடுக்கிற பயிற்சி. எவ்வளோ வேகமாக எவ்வளோ ஃபாஸ்ட்டாக உங்கள் காலை உங்கள் மார்பு வரை தூக்க பார்க்கணும். வேகமாக தூக்குங்க. ஜம்ப். ம் தூக்குங்க. அதை தூக்க பார்க்கணும். அதை தூக்க பாருங்கள். ரிலாக்ஸ். பாடி செக் பண்ணுங்க. மொத்த பாடி செக் பண்ணுங்க. குளிக்க விடணும். நல்லா அதிர்வு ஏற்படுத்துங்க. குளிக்க விடுங்க. பாதம் முதல் உச்சந்தலை வரை எல்லாம் நல்லா குலுங்கணும். செக் பண்ணுங்க. நல்லா குலுங்க. நல்லா செக் பண்ணுங்க. உடம்பெல்லாம் நல்லா செக் ஆகணும். குளிக்க விடுங்க. நல்லா எல்லா அப்பா குலுங்கட்டும். ஸ்டாப்.
முழுமையாக உங்கள் உடம்பை கவனிங்க. உங்கள் உடம்புக்குள்ளே ஓடுகின்ற இரத்தோட்டம், காற்றோட்டம், வெப்போட்டம் இவற்றை கவனிக்க தொடங்குங்க. உடம்புல எந்த அசைவும் இருக்கக்கூடாது. உள்ளே இருக்கின்ற உள்முகமாக உங்களுக்கு இயக்கத்தை கொடுக்கின்ற அந்த அசைவை மட்டும் கவனிங்க. உடல் அசைவு இல்லாமல் கவனிக்க தொடங்குங்க. முழு சாட்சியாக மௌனமாக உள் இயக்கத்தை மட்டும் கவனிக்கணும். உங்கள் உள் இயக்கங்களை உணர தொடங்கணும். முழுமையான கவனம் உங்களுடைய உள்ளே நடக்கின்ற அனைத்து பகுதி கவனிக்கின்றீர்கள். உடல் முழு உடல் முழுவதும் தன் இயக்கத்தை வெளிப்படுத்தி உடல் முழுவதும் சுத்தப்படுத்தப்படுகின்றது, பலப்படுத்தப்படுகின்றது. புத்துணர்ச்சியோடு உடல் இயக்கத்தை பெறுவதை, இயக்கம் பெறுவதை உணர்கின்றீர்கள். Relax, relax, relax. அடுத்து நிறைவு நிறைவு பகுதி எவ்வளோ ரிலாக்ஸாக பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், ஸ்டார்ட் பண்ணுங்கள்.
One two three four five. Next பாருங்கள், சும்மா ரிலாக்ஸாக one two three four five six. Next பாருங்கள், one two three four five six. Next பாருங்கள், இடுப்பு. One two three four five. மாற்றுங்க. One two three four five. முட்டிக்கு வந்துருங்க. One two three four five. மாற்றுங்க. One two three four five. அடுத்து கணுக்காலுக்கு வந்துருங்க. ஒன் டூ த்ரீ. மாற்றுங்க. One two three. காலை மாற்றிக்கிங்க. ஒன் டூ த்ரீ. மாற்றுங்க. One two three. Relax. Move பண்ணுங்க. இஷ்டத்துக்கு மூவ் பண்ணுங்க. எப்படின்னா மூவ் பண்ணுங்க. நடங்க, நடந்துங்க, அப்படியே நடனம் ஆடுங்க. உங்கள் இஷ்டத்துக்கு நடனம் ஆடணும். கண்களை முடிக்குங்க. உங்கள் இஷ்டத்துக்கு உங்கள் என்ன தோணுதோ அப்படியெல்லாம் நடனம் ஆடுங்க. ரிலாக்ஸாக எதை பற்றி கவலைப்படாமல் ஒரு குழந்தை ஒரு குழந்தையோட மனநிலையில் இருந்து கொண்டு உங்கள் நடனத்தை கொடுக்கணும். நீங்கள் இந்த உடம்பு, மனசு, ஆத்மா எல்லாம் ஒன்று சேர ஒரு சந்தோஷமான உணர்வு அணிவிச்சிட்ருக்கு. இந்த பிரபஞ்சத்தில் அனைத்து ஜீவன்களும் அனைத்து ஜீவன்களும் தன் உடலில் ஆரோக்கியமும் உள்ளத்தில் அன்பும் உணர்வில் ஆனந்தத்தை பெருக எல்லா வித பிரார்த்தனையோடு உங்களுடைய உணர்வுகளை எல்லாம் எல்லா ஜீவராசிகளுக்கும் பகிர்ந்துக்குங்க, வாங்கிக்குங்க. சந்தோஷமாக ஒரு நடனத்தை கொடுங்க. இஷ்டத்துக்கு ஆடுங்க. எதை பற்றி யோசிக்கக்கூடாது. எப்படி தோணுதோ அப்படின்னு ஆடணும். கண்களை முடிக்குங்க. ஒரு சந்தோஷ உணர்வு எல்லா உறுப்புகளுக்கும் அது போகட்டும். உங்கள் இயல்பே ஆனந்தமானது. அந்த இயல்பிலே இயல்பாக நடக்கட்டும். உடம்பிலே பஞ்சபூத இயக்கங்கள் சீராக நடப்பது நடப்பதற்கு, இயங்குவதற்கு, சமநிலையோடு இயங்குவதற்கு நல்லா கை நீட்டி கை தட்டுங்க. விரல்கள் மோத கை தட்டுங்க. விரல்கள் மோதணும். உங்கள் விரல்கள் மோதப்பட வேண்டும். மோதணும். விரல்கள் மோதட்டும். ஒன்றையும் நல்லா விரல் விரல்கள் மோத மோத அங்கே அக்குப்புள்ளிகள் செயலாற்றி உங்களுடைய சமநிலையோடு பஞ்சபூத இயக்கங்கள் சமநிலையோடு இயக்கம் பெறட்டும். உங்களுடைய மன அழுத்தங்கள் முழுவதும் விடுபட வேண்டும். உங்கள் மன அழுத்தங்கள் விடுபட வேண்டும். நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்க வேண்டும். வாய் விட்டு சிரித்தால் நோய் விட்டு போகும்.
அப்படியே அமைதியாக உட்காந்துக்கலாம் அல்லது படுத்துக்கலாம். அமைதியாக உட்காந்துக்குங்க அல்லது படுத்துக்குங்க. ரிலாக்ஸாக வஜ்ராசனம் அமர்ந்து கொண்டு ஓய்வாக தளர்வாக ரிலாக்ஸாக கவனிக்க தொடங்க. எந்த எண்ணமற்று, சிந்தனையற்று, செயலற்று, முயற்சியற்று, வெறுமையாக சூனியமாக ஒன்றுமில்லா தன்மையிலே ஒரு சாட்சியாக மட்டும் உங்களை கவனிக்கின்றீர்கள். உங்கள் சாட்சியாக மட்டும் பாருங்கள். நான் என்னை கவனிக்கின்றேன் என்ற சாட்சியிலே உணருங்கள். உங்களுக்குள்ளே ஆழ்ந்த அமைதி, ஆழ்ந்த மௌனம், பேரின்பம், பேரறிவு, பேர்கருணை, பேராற்றல், பேரொளி, பேரின்பம் இவற்றின் நிறைவாக உங்களுக்குள் தெய்வீகமும் விண்காந்த ஆற்றலும் பிராணசக்தியும் நீக்கமர நிறைந்து ஆரோக்கியமான உடல், சீரான பிராணம், நிறைந்த மனது, தெளிந்த புத்தி, ஆத்மாத்ம அனுபவத்திலே நிலை பெற்று உங்களுக்குள் இறையருள், குருவருள், சாஸ்திரருள் சுயருளோடு விளங்க பிரார்த்தனை செய்து கொள்வோம். உங்களை நீங்கள் ஆசீர்வாதம் செய்து கொள்ளுங்கள், ஆசுவாசப்படுத்துங்கள். உங்கள் உச்சந்தலையில இரண்டு கைகளை கொடுத்து ஆசுவாசப்படுத்துங்கள், ஆசீர்வாதம் செய்யுங்கள். உணருங்கள். உங்களுடைய இரண்டு உள்ளங்கைகளும் நெற்றியில் படட்டும். கண்கள், காது, மூக்கு, வாய், கன்னங்கள், கழுத்து, மார்பிலிருந்து கீழே அடிவேறு வரை, மேல் முதுகிலிருந்து கீழ் முதுகு வரை, பெடை முதல் தோள்பட்டை வழியாக கைகள் முழுவதும், இடுப்பை சுற்றி, தொடைப்பகுதி, மூட்டுப்பகுதி, கெண்டைக்கால் பகுதி, கணுக்கால் பகுதி, பாதம். நிறைவு செய்து கொள்வோம். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். மீண்டும் நாளை தொடர்வோம். நன்றி.